ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் அப்துல் ரஷீத். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா பெரம்பலூர் இருக்குங்க. பெரம்பலூரில் வந்து வடக்கு மாதேவி ரோட்டில் இருக்கோம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம மக்கா பள்ளியில் இருக்குங்க, சரிங்களா? தெரியுதுங்களா மக்கா பள்ளி? இதை வந்து மக்கா பள்ளிங்க. வடக்கு மாதேவி ரோடு மக்கா பள்ளியில் இருக்கும். மக்கா பள்ளியை ஒட்டியே ரொம்ப அற்புதமான வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கார்னரில் இருக்குங்க, சரிங்களா? இந்த பக்கமும் ரோடு, அந்த பக்கமும் உங்களுக்கு வடக்கு மாதேவி ரோடு. இது கார்னர்லேயே ஃப்ளாட் அவைலபிளாக இருக்குங்க, சரிங்களா? இது வந்து டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவ்டு கொண்டது. 30 அடி தார் சாலைக்கு அமௌண்ட் எல்லாமே பே பண்ணிட்டாங்க. இது எல்லாமே இப்போ உடனே போட்டு கொடுத்துருவாங்க, சரிங்களா? 30 அடி தார் சாலை இதுக்கு இடையில போகுங்க, சரிங்களா? 30 அடி தார் சாலை, 30 அடி தார் சாலை. அதே மாதிரி இபி கனெக்ஷனும் உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் காவிரி வாட்டருக்கும் உங்களுக்கு வந்து லைன் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்குமே அமௌண்ட்டு கொடுத்தாச்சு. இன்னும் விரைவில் இது வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஊருக்கு மத்தியில், அதாவது குடியிருப்புகளுக்கு மத்தியில், இஸ்லாமியர் சகோதரர்களாக இருந்த பள்ளிவாசலுக்கு மிக அருகாமையிலையும் அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற ரொம்ப அற்புதமான வீட்டு மனைகள் இருக்குங்க, சரிங்களா? ஒரு சென்ட் வந்து 16 லட்சங்க. ரொம்ப அற்புதமான வீட்டு மனைகள். தேவையும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் நமக்கு தொடர்பு கொண்டுட்டு வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? இதுதான் வந்து ஃப்ளாட்டுங்க. இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட அந்த பக்கம் ஒரு 4 ஃப்ளாட்டு, இந்த பக்கம் ஒரு 10 ஃப்ளாட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான வீட்டு மனைங்க. ஃபுல்லி வந்து ரெசிடென்சியல் ஏரியாவுக்குள்ளவே இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துங்க, ஓகேங்களா? Okay, thank you, thank you everyone.